வணக்கமுங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்கன்னே திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. இது குறிப்பாக பார்த்தா கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேறு எந்த கம்யூனிட்டிக்குமே இல்லைங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்ருக்குறோங்க. இந்த மேட்ரிமோனி ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா பதினாறு வருஷம் ஆகி போச்சுங்க. இந்த பதினாறு வருஷத்தில் சுபகாரியங்கள் முடிஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க. சுவிச்சமாக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளர் சேர்ந்த அனைத்து நண்பர்களுமே எனக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க.
வணக்கம் மேம். நான் அப்டேட் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறேன் மேம்.
இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து ஜாதகம் வருதுங்க.
நாங்கள் பொண்ணுங்க ஜாதகம் தானே சின்ன வரன் பார்த்துட்டு இருக்கோம்.
அதே மாதிரி சத்தியமங்கலம்ங்க, கோபி, மேட்டூருங்க, மேட்டுப்பாளையம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டைங்க, பல்லடம், அதே மாதிரி காங்கேயம், பெருந்துறை, மூலனூர், வெள்ளக்கோயிலுங்க, ஒட்டன்சத்திரமுங்க, தாராபுரம், கரூர், நாமக்கல், சேலம், சங்ககிரி, பெருந்துறை, இந்த மாதிரி எல்லா மாவட்டங்கள்லேருந்து எல்லா ஊருலேருந்து எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க.
அப்படிங்களா? சாருடைய ஜாதகம் நாங்கள் வெப்சைட்ல அனுப்பியிருந்தேன். நாங்கள் அப்டேட் கண்டினியூஸ்லி கால் பண்ணி உங்களுக்கு எல்லாமே அனுப்பிச்சி தரேன் மேம். அதுலேயே நீங்கள் பொண்ணுங்க ஜாதகம் அனுப்பிச்சி விட்றீங்களா? ம், சரிங்க மேம். வாட்ஸ்அப்பில் பண்ணுமா மேம்? ஓகேங்க மேம். நான் அப்டேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டுறேன் மேம்.
அனுப்பிச்சுட்ட எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் நம்ம மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளும் தெரிவிச்சுக்கிறோங்க.
ம், சரி.
நம்ம மேட்ரிமோனி குறிப்பாக கொங்கு வெள்ளாளருக்கு மட்டும் பார்க்குற பார்க்குறதுனாலங்க நிறையா ஜாதகங்கள் வந்துட்டு இருக்குங்க. அதில் ஐடியில் வேலை பார்க்குற பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், வெளி மாவட்டங்களில் வேலை பார்க்கக்கூடிய பசங்க ஜாதகம், பிள்ளை ஜாதகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர் ஜாதகம், பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், அதே மாதிரி ஐடியில் வேலை பார்க்குற வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், இந்த மாதிரி எல்லா விதமான ஜாதகங்களும் நமக்கு நிறைய கைவசம் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதினாறு வருஷம் நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சதுனால ஒரு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ, அதே மாதிரி தமிழ்நாடுங்க, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா எல்லாம் இந்த வேலைகளுக்கு போயிருப்பாங்க இல்லைங்களா, சொந்த பிஸ்னஸ் பண்ண போயிருப்பாங்க இல்லையா, அங்கேயே செட்டில் ஆகிருப்பாங்க. அவங்கெல்லாமே எனக்கு யூடியூப்பை பார்த்துட்டுங்க ஜாதகம் போட்டோ நிறையா அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுங்களுக்கு வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்னுங்க. இன்னொரு நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினேழு. இது ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. அனுப்பிச்சி விட்ட நிமிஷம் உங்களுக்கு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்க் அனுப்பிச்சி விட்டா நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாம். உங்கள் பொண்ணுங்களுக்கு எந்த மாதிரி தேவையான அடிப்படை வசதியோடு நீங்கள் பார்க்குறீங்களோ, உங்கள் பையனுக்கு எந்த மாதிரி அடிப்படை வசதியான தேவையானது பார்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் பேசிட்டு நேரடியாக கான்டாக்ட் பண்ணி பேசி நேரடியாகவே உங்கள் திருமணத்தை நீங்கள் முடிச்சுக்கலாமுங்க. இது எதுவும் கமிஷன் அது இதனால கிடையாதுங்க. நேரடியாகவே நீங்களே நேரடியாக கான்டாக்ட் பண்ணி பேசி பொண்ணு வீடாக இருந்தாலும் பையன் வீடாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒத்து வருது, ராசி நட்சத்திரம் கரெக்டாக வருது, நம்ம குலத்து இல்லாமல் மற்ற குலம் அப்படின்னு குலத்தெல்லாம் செக் பண்ணிவிட்டுங்க நீங்கள் எல்லாம் இப்போ விதமாக ஜாதக பொருத்தம் வருது அப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுக்கலாங்க. நேரடியாகவே கூப்பிட்டு பொண்ணு வீடாக இருந்தாலும் பையன் வீடாக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணி பேசிங்க, கல்யாணத்தை முடிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி போகிறதுனாலங்க நிறைய கல்யாணங்கள் அந்த ஆண்டவன் அருளால் முருகன் அருளால் நிறையா முடிஞ்சிட்ருக்குதுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கு காணி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குது அப்படின்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம் அப்படின்னு நினச்சினாலே என்னோடய ஆஃபீஸோட பயோடேட்டா எல்லாமே உங்களுக்கு வந்துடுங்க. அதேமாதிரி யூடியூப்பில் அஜய் கொங்கு மேட்ரிமோனி அடிச்சேன்னு கிட்டத்தட்ட ஆயிரம் வீடியோ நான் மட்டும் பேசியிருக்கேனுங்க. இந்த ஆயிரம் வீடியோவுக்கு மேலேயே இருக்குங்க. பாருங்கள், அதையும் பார்த்துட்டு நம்பிக்கையோடு அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு அந்த முருகனை நான் வேண்டிக்கிறேனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் எத்தனையோ பொண்ணுங்க பசங்களாக இருந்தாலும் மேரேஜ் இல்லாமல் எல்லாம் இருக்காங்க. இதை கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா கல் இறைவன் அமைவது என்ன கல்யாணம் அமைவது இறைவன் செயல்னு சொன்ன மாதிரிங்க நம்ம நா நம்ம நாலு பேர்த்துக்கு அனுப்பிச்சி விட்டா நமக்கு வந்து கண்டிப்பாக அமையும்னு ஒரு பேருங்க. ஊராம்பிள்ளை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தலாய் வளரும்னு சொன்ன மாதிரிங்க. நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணோம்னா ஆண்டவன் நமக்கு ஒரு தர்மம் பண்ண மாதிரி தாங்க இதெல்லாம். உண்மையாலுமே அவங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. அவங்களும் பார்த்துட்டு கூப்பிட்டுங்க. அவங்களும் ஜாதகம் போட்டு அனுப்பிச்சு அவங்க பொண்ணாக இருந்தாலும் பையனும் சீக்கிரம் முடியட்டும் அப்படின்னு தாங்க என்னோடய வேண்டுகோளுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம கொங்கு வெள்ளாளரை சேர்ந்த அனைத்து நண்பர்களுமே எல்லாமே உற்றார் உறவினர் அனைத்து பேருமே நல்லா இருக்கணும் தான் என்னோடய வேண்டுகோளுங்க. கொங்கு சமுதாயம் நல்லா இருக்கணும்னு நம்மளோட கான்செப்ட்டுங்க. அதனால் கொங்கு வெள்ளாளருக்கு பார்க்குற அனைத்து நண்பர்களுமே ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி, ஒட்டன்சத்திரம்.